அனைவருக்கும் வணக்கம். இது வந்து விஜய் ரசிகரோட ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் இந்த ப்ரெஸ் மீட்டு. ஸ்ரீராம் ராஜு விஜய் சாரோட தீவிர ரசிகர். இன்னைக்கு ஒருத்தரோட மனநிலை தான் விஜய் சாரோட ஒட்டுமொத்த ரசிகர்களின் மனநிலை. இந்த ஜனநாயகன் தான் அவரோட கடைசி படம் அப்படிங்கும்போது ஒரு ரசிகர் எல்லாருக்கும் மன கஷ்டம் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம தளபதி நடித்த படம் இருக்கும் வராது, இது கடைசி படம் என்பது அது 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 சந்தோஷமாக ஏற்றுக்க முடியாது. உண்மையாக ரசிகர் எல்லாருக்கும் அது வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஒரு விஷயம் ஜெகன் சார் சொன்னார், நல்ல ஒரு உதாரணம் சொன்னார். தொப்புள் கொடியை கட் பண்ணால் தான் குழந்தைய பார்க்க முடியும். 10 மாதம் கர்ப்பத்தில் இருந்தாச்சு. அது அடுத்து இன்னொரு உலகத்துக்கு வரும்போது அப்போ ஏதோ ஒன்று அறுபடும், இல்லை விடுபடும். 10வது படிக்கலாம், 10வது முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் போகணும்னா ஹை ஸ்கூல்லேருந்து வெளியே இருக்கணும், அங்கேயே இருக்க முடியாது. அது மாதிரி ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நம்ம காலேஜ் போகும்போது ப்ளஸ் டூ நண்பர்களாக இருப்பாங்க, எல்லாரும் நண்பர்களாக தான் இருப்பாங்க. ஆளுக்கு ஒரு காலேஜ் போவாங்க. அப்போ அந்த ஸ்கூலை ஹையர் செகண்டரி ஸ்கூலில் நம்ம தாண்டி தான் போவோம். ஒரு மனிதன் அந்த பரிமாற்றம் தான், பரிமாண வளர்ச்சிமாங்க. ஒன்றே தேங்கியிருக்காம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுங்கிறது தான் ஒரு மனிதனோட ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். நிறைவு விட்டுட்டா அப்படியே தேங்கிடுவோம். அதனால் சினிமாவிலிருந்து சமூக சேவைக்காக, மக்கள் சேவைக்காக அவர் அரசியலுக்கு போடுறது வரவேற்புடைய விஷயம், வருத்தப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் ரசிகர்கள் வந்து, ஆனால் நம்ம சீஸாக சொல்லிடுவோம், ஒரு பொண்ணை கட்டி விட்டு வச்சுங்களேன், அது தாய் வீட்டில் இருக்காது. அனுப்பும்போது அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி கூட இருப்பாங்க, எல்லாரும் கண்ணீர் மல்கத்தான் பூந்தூருக்கு அனுப்பி வைப்பாங்க. அதுக்கு அந்த கண்ணீர் வந்து துக்க கண்ணீர் இல்லை, அது ஒரு பொறுப்பான கண்ணீர். நம்ம பொண்ணு கல்யாணம் வச்சு அனுப்பி வைக்கணும். அப்போ அந்த கண்ணீருக்கு ஒரு மகத்துவம் இருக்கும். துக்கத்தில் அழுகிறதுக்கும் அந்த கண்ணீர் கண்ணீரில் பல வகை இருக்கு. அது மாதிரி இப்போ இவர் கண் கலங்குறாருன்னா இது வந்து பூந்தோட்டு பொண்ணு அனுப்பும்போது ஒரு தாய் சிந்துற அந்த கண்ணீர் தான்.
தாய் அழுகுதுன்ட்டு கல்யாணம் பண்ணாம பொண்ணு இருக்க வீட்டுல இருக்க முடியுமா? அப்போ அது கல்யாணம் பண்ணி போயிட்டு அந்த மாதிரி விஜய் சார் ரசிகர்லாம் வருத்தப்படுறாங்க. தொடர்ந்து படம் நடிக்கணுங்கிறத அவர் இங்கேயே சினிமாவிலே தேங்கிட முடியாது. அடுத்து போகிறது அதுக்கு நம்ம ஏன் சார் சொன்ன மாதிரி நம்ம வந்து வாழ்த்தி அவரை அனுப்பணும். அதே சமயம் விஜய் சாருக்கு நம்ம சொல்லிக்கிறது என்னன்னா, இது ஒன்று சார் எப்படின்னா, இது வந்து ஒரு இது கடைசி படம். இந்த படத்தை வந்து நம்ம எங்கெங்கே ஓடுதோ அங்கெல்லாம் போய் பார்த்துடணும், எத்தனை நாள் ஓடுதோ அத்தனை நாள் போய் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ரசிகரனோட அன்பு, பாசம், பக்தி இதன் வெளிப்பாடு. ஆமாம், ஆக்சுவலி இது வந்து ஒவ்வொருத்தட்டா போறாரு. இது பயணங்கிறத விட இது ரசிகனோட யாத்திரைன்னு சொல்லலாம். யாத்திரை. எவ்வளவு அன்பு இருந்தால், வெளிப்பாடு இருந்தால் ஒரு ரசிகர் வந்து இந்த அளவுக்கு வந்து மாவட்டம் மாவட்டமாக, மாநிலம் மாநிலமாக போகணும்னு ஒரு வித்தியாசம் இருக்கும். நான் இங்கே தான் சார். அப்போ இந்த மாதிரி நடிகர் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்ட நடிகர் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் ஆண்டவன் அவங்க கொடுத்த வரம் இவங்கெல்லாம். ஒரு ஏன்னா ஓப்பன் சொல்றேன், இவர் வந்து அப்பா அம்மாவோட ஒரு பாசம் வச்சுக்க மாட்டார், அண்ணன் தம்பியோட ஒரு பாசம் இருக்காது ரசிகர் சார். இவர் மட்டும் இல்லை, பொதுவாகவே. ஆனால் ஒரு ரஜினி சாரையோ விஜய் சாரையோ அஜித் சாரையோ அது அவரே ரசிகராக மாறிட்டா எப்படித்தான் அவங்களுக்கு இந்த ஒரு வேகம், வெறி, அவர் தான் உலகம். அப்போ இப்படி ஒரு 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 ரசிகர் கூட்டம் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ கொடுத்து வச்சுக்கணும். அது ஒரு வியப்புக்குரிய விஷயம். இவருடைய யாத்திரைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். விஜய் சார் இருக்குன்னா இப்போ அரசியல் பயணம், உங்களுக்கு அரசியல் பயணம் போது நீங்கள் சினிமாவை டோட்டலாக ஓரம் கட்டி தான் அந்த பயணிக்கணும்னு இல்லை. உங்கள்கிட்ட யாரும் அதை எதிர்பார்க்கவும் இல்லை. உங்கள் ரசிகரும் அதை எதிர்பார்க்க மாட்டாங்க, மக்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க, அரசியல்வாதியும் எதிர்பார்க்க மாட்டாங்க. எந்த அரசியலாக இருக்கட்டும், எவ்வளோ எதிர்கட்சி அரசியலாக இருக்கட்டும், நீங்கள் ஏன் சினிமா நடிச்சுட்டு அரசியலுக்கு வாரீங்க கேட்கப்படுறதில்ல. ஆனால் இது வரைக்கும் இன்னும் எல்லாரும் அப்படிதான். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் நாளைக்கு பதவியேற்புனா இன்னைக்கு நைட்டு அதிர்வு சுந்தரமணி படத்தை டப்பிங் முடிச்சுக்கிட்டு தான் இது பதவி ஏற்றாரு. அதோட முடிச்சு. ஏன்னா அப்புறம் முதலமைச்சர் ஆயிட்டாரு, பொறுப்பு வந்துருச்சு, பொறுப்பான பதவி. அப்படிங்கும்போது அப்போ சினிமாவை நிறுத்திட்டு முழுக்க முழுக்க அரசியல் இறங்கினார்.
அந்த மாதிரி சூழ்நிலை வரும் பட்சத்தில் விஜய் சார் இந்த மாதிரி முடிவு எடுக்கலாம்.
பவன் கல்யாண்.
பவன் கல்யாண் நல்லா நடிச்சுட்டு தான் இருக்காரு. நம்ம ஒரு விஜயகாந்த் சார் கட்சி ஆரம்பிச்சார், அவரும் எதிர்க்கட்சி தலைவராக ஆனார், அப்புறம் நடிச்சுட்டே இருந்தார். அதனால இது ஒரு இடையூறு இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். இது ஒரு சினிமாவில் நடிக்கிறது உங்களுக்கு இடையூறு நம்ம முடியாது. நீங்கள் ஒன்றே ஒன்று தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, மக்களுக்கு மேலே நம்பிக்கை வரணும். சினிமாவில் பயணிச்சுட்டு இல்லை ஒரு நம்ம வந்து மற்ற சில 10ஓட 11 நம்ம ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சு நினச்சிடக்கூடாது, அது வேறுபடணும். அப்பா உச்சத்தில் இருக்கும்போது சினிமா தூக்கி போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாருப்பா அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கு மக்களுக்கு நம்ம மேல ஒரு முழு நம்பிக்கை வரும். அது ஒன்று தான் இதில் ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்குறது. இப்போ விஜய் ரசிகர் அஜித் சார் இருக்கட்டும், ரஜினி சார் ரசிகராக இருக்கட்டும், விஜயகாந்த் ரசிகராக இருக்கட்டும், கமல்ஹாசன் ரசிகராக இருக்கட்டும், எந்த ரசிகராக இருந்தாலும் சார் அவங்க முதல்ல சினிமா ரசிகர் சார். எங்க சினிமா ரசிகர் சார் முதல்ல. இதை மலையாளியும் போவோம், தெலுங்கரும் போவோம், கன்னடரும் போவோம், வட இந்தியன் போவோம், என்ன சொன்னாலும் சார் அவங்க இந்தியன் தானே, அவங்க இந்திய குடிமகன் தானே. அதே மாதிரி தான் ரசிகர் எந்தெந்த நடிகர் ரசிகர் இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல அவன் சினிமா ரசிகராக இருந்தால் தான் அவன் ஒரு நடிகர் ரசிகராக மாற முடியும். அந்த வகையில் எங்களுக்கு ரஜினி ரசிகரும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அஜித் ரசிகரும் எங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவங்க எங்க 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 வாழ வைக்கிறவங்க, எங்க சினிமா வாழ வைக்கிறவங்க. அந்த விஜய் சார் ரசிகர்களையும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க விஜய் ரசிச்சாலும் எங்க சினிமா வாழ வைக்கிறாங்க. அப்ப இந்த ரசிகர்கள்ங்கிறது இவங்க வந்து விஜயை ரசிக்கலாம், அஜித்தை ரசிக்கலாம், என்ன ரசிக்கலாம். ஆனா பலனளிக்கிறது சினிமா.
சினிமாவோட ஃபியூவலே அவங்க தான்.
சினிமாவோட ஆணி வேறு பக்க வேறு எல்லாமே அவங்க தான். அப்படிங்கும்போது எங்களுக்கு எந்த நடிகர் ரசிகர் இருந்தாலும் நாங்கள் அவங்களுக்கு ரசிகர் சார். சினிமாவை நேசிக்கிறவன் இந்த நடிகர் ரசிகர் அந்த நடிகர் ரசிகர் கோவப்படக்கூடாது. அப்படி கோவப்பட சினிமா ரசிகர் இல்லைவன், அவன் இன்னொரு ரசிகர் ரசிகர் வச்சு போக வேண்டியதான். சினிமாவை ஆத்மாத்மா நேசிக்கிற ஒவ்வொரு நடிகர், ஒரு இயக்குனராக இருக்கட்டும், தயாரிப்பாளராக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும், எந்த டெக்னீஷியனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இவர் ரசிகர், இவர் விஜய் ரசிகர் அப்படின்னா நாம அவங்கள ரசிச்சிடணும், ரசிச்சிடணும். அவங்க இல்லைன்னா யாருமே இல்லை. இப்போ திருப்பாச்சி வந்து படம் கொடுத்தான், எப்படி வெற்றி அடைஞ்சது, எப்படி வசூல் வந்தது, அந்த வசூல் யார் கொடுத்தா? வாய்ப்பை கொடுத்தது விஜய் சார், வசூல் கொடுத்தது அவர் ரசிகர். அப்போ நான் விஜய் சார் நான் விசுவாசம் பார்க்கணும், அதே மாதிரி விஜயோட ரசிகர்களையும் நான் விசுவாசம் பார்க்கணும்.
இன்னைக்கு வந்திருக்க காரணம் இந்த ஸ்ரீராம் ராஜுல ஒருத்தருக்காக இல்லை, இவர் ஒரு ஆயிரம் ஒரு கோடிக்கணக்கான ரசிகர்கள் பிரதிநிதி. நான் இவரை மதிக்கிறது விஜய் சாரோட ஒட்டுமொத்த ரசிகர்களையும் மதிக்கிறதுக்கு சமம். அதுக்காக நான் அதை பார்த்துட்டு நான் வந்தேன். இது விஜய் சாருக்கு காட்டுற விசுவாசம் எப்படியோ அது மாதிரி ரசிகர்களுக்கும் நான் விசுவாசத்தை காட்டணும். அந்த வகையில் நான் அவரை வந்து பாராட்டி வாழ்த்துறேன். இன்னொன்று, விஜய் சார் நிறைய வேண்டுகோள்லாம் இருக்கு. பொதுவாக நீங்கள் வந்து நான் ஒரு உச்சத்தில் இருக்கேன், 200 கோடி சம்பளத்தில் விட்டுட்டு வரேன் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க, மற்றவங்க சொல்கிறாங்க. நீங்கள் விட்டுட்டு போகிறது இந்த 200 கோடி மட்டும் இல்லை சார். உங்கள் படம் ஆரம்பிச்சா, விஜய் சார் மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ ஒரு படம் ஆரம்பிச்சா அவர் சம்பளம் மட்டும் கணக்கில் இல்லை, அது 400 கோடி 500 கோடி பட்ஜெட் வருது. அதில் படம் எத்தனை தெரியுமா, எத்தனை ஜூனியர்ஸ் தெரியுமா சம்பாதிக்கிறாங்க, எத்தனை செட்டு ஒர்க்கில் எத்தனை கார்பெண்டர், எத்தனை செட்டாளுக்கு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா, எத்தனை டெக்னீஷியன் சம்பாதிக்கிறாங்க தெரியுமா, தியேட்டருக்காரங்க அதில் பலன் அடைகிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் பலன் அடைகிறாங்க. இந்த சம்பளம் போக மிச்சம் எல்லாமே எங்கள் சினிமாக்காரங்க சம்பாதிக்கிறதுக்கு அது யூஸ் ஆகும். அப்போ நீங்கள் 200 கோடியும் சொல்றீங்க, அது இல்லை, எங்களுக்கு என்ன லாஸ்ட் சினிமாக்காரங்களுக்கு ஒரு படத்தினால. உங்க படத்துல தான் அவ்வளோ க்ரௌடு, அத்தனை டான்சர்ஸ், எத்தனை ஒரு நீங்க சாங் ஆடினீங்கன்னா முன்னாடி 200 பேர் ஆடுறாங்க. சின்ன படங்களை ஆட முடியுமா? 20 பேர் போட்டாலே பிடிச்ச திட்டார். 20 பேரா 10 10 பேர் வச்சிருக்கிறாங்க.
மாஸ்டர்ல 2000 சார்.
மாஸ்டர்ல ஒரு சாங் 2000 பேர். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, விஜய் சார்ங்கிற தனி ஒரு நடிகர் இல்லை, தனி ஒரு மனுஷன் இல்லை. உங்களுக்கு பின்னாடி உங்களால பலனடைகிற ஆயிரக்கணக்கான மக்கள், தொழிலாளர்கள், டெக்னீஷியன்கள். எங்களுக்கு வருத்தம் அப்படின்னா, நீங்க சார் சொன்ன மாதிரி தொப்புளுக்கொடி இந்த தாய் சினிமாங்கிற தாய் கற்பத்தில் இத்தனை வருஷம் இருந்து அந்த அந்த தொப்புளை கட் பண்ணிட்டு நீங்க அடுத்த உலகத்துக்கு போறீங்க. ஓகே, தொப்புள் கூட கட் பண்ணனால தாய் பசலாம் போறாதுல, தாயை பார்க்கணும்ல. பால் ஊட்டின அது தாயை கை கற்பத்தை 10 வருஷம் சுமந்து தாயை கொண்டு இல்லை. அது மாதிரி நீங்க தாயை நீங்க முடிவு எடுத்துட்டியா? நான் விஜய் சார் பத்தி தெரியும், அவர் அந்த ஒரு டைலாக் போக்கிட்டு வரும்ல, அதான் ஒரிஜினல். நான் ஒரு முடிவு எடுத்துட்டா அது அடுத்து நானே சொன்னாலும் மாற்றிக்க மாட்டேன் பாருல, அதுதான். அதனால அது மாற்றிக்க மாட்டாரு. இருந்தாலும் நான் ஒரு ஒரு சினிமா இயக்குனரா நானா இருக்கட்டும், ஜெகன் சாரா இருக்கட்டும், நம்ம பழனி பழனி சாரா இருக்கட்டும், நாங்கள் சினிமாவிலேயே வாழ்றாங்க சார். இவர் சினிமா எங்கே சார் போவார், நான் சினிமா எங்கே போவேன்? சினிமாவுக்கு பழனிராஜ் இங்கேயே இருக்கணும் நாங்களாம். அப்புறம் நாங்கள் எங்கள் சினிமாக்கார எங்கள் ஆதங்கம் மறு பரிசீலனை பண்ணுங்க.
உங்களுக்காக இல்ல.
கேள்வியே அதுதான் சார்.
அதான் உங்களுக்கு இல்ல, எங்களுக்காக, எங்க சினிமாவுக்காக, சினிமாங்கிற ஒரு தாய்க்காக. என்னன்னா
சார், எங்களோட கேள்வியே நீங்க வந்திருக்கிறது விஜய் ரசிகர்கள், அப்புறம் விஜய் குறித்து படத்தில் நடிக்கிறவர்களுக்காக மட்டுமா? நீங்க ஒரு கட்சியில இருக்கீங்க, தேசிய கட்சியில. அந்த கட்சியிலோ திமுக
இங்க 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 ஒரு விஷயம், இங்க வந்து நான் எங்க கட்சியை, நான் சினிமா கட்சி போ, தயவுசெய்து வேற பாண்டவர்கள் கேள்வி வைக்காதீங்க. நான் சினிமாக்கான பேசிக்கிட்டு இருக்கேன், என் சினிமாக்கான பேசிக்கிருக்கேன், சினிமாவுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன், எங்க டெக்னீஷியனுக்காக, எங்க தொழிலாளருக்காக நான் பேசிக்கிட்டு
சினிமா கட்சி அந்த கொஸ்டின் தானே?
சினிமா குடும்பத்துக்காக.
இருக்கேன், எங்க குடும்பத்துக்காக பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
அது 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 வேற, அது அது வேற. அது நான் ஆஃபீஸ் போற மாதிரி இருக்கு. இது சொந்த வீடு, இது கட்சிங்கிறது அது ஆஃபீஸ். அதனால விஜய் சார் வந்து எங்க சினிமாவுக்காக, சினிமாங்கிறது உங்க தாய், உங்க அம்மா சோபா அம்மா எப்படியோ அதே மாதிரி தான் சினிமா உங்களுக்கு. அதனால கொஞ்சம் அதை மட்டும் பரிசீலனை பண்ணுங்க. எனக்கு சினிமாவுக்கும் சந்தோஷமாயிரும், இந்த மாதிரி கண் குழந்தை ரசிகர்கள் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாயிரும். ஒரே வார்த்தை தான், நீ உங்களை அரசியல் பயணத்துக்கு நீங்க சினிமா நடிக்கிறது எந்த வகையிலும் டிஸ்டர்ப் ஆகாது. அதுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு உதாரணம், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஒரு உதாரணம். அதனால அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்க ஒருவேளை நீங்க நினைக்கிற மாதிரி வெற்றி அடைஞ்சு நீங்க சினிமா ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எம்ஜிஆர் மாதிரியே சினிமா ஓரம் கட்டிட்டு நீங்க முழுக்க முழுக்க மக்களோட பயணிங்க.
தம்பி, நீ எந்த ஊர் முதல்ல?